அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகினபோது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாடக விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். ஆதி திருச்சபையிலே அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொன்னது போல ஆதி திருச்சபையிலே பிரச்சனைகள் வந்தது, முறுமுறுப்புகள் வந்தது, சாதி பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். கிரேக்கர்களுக்கும் எபிரேயர்களுக்கும் விரோதமாய் பிரச்சனை, எங்கள் விதவைகள் சரியாய் விசாரிக்கப்படவில்லை என்கிற முறுமுறுப்பு வந்தது. இதை சபையில் உள்ள எல்லாரும் பார்த்தார்கள். சபை மிகவும் பெருகி நிறைய எண்ணிக்கையில் சபைகள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய அப்போஸ்தலர்கள், அந்த பனிரெண்டு சீஷர்கள், அவர்கள் இந்த காரியங்களை அவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று பார்க்கலாமா? அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில், அப்பொழுது பன்னிருவரும் சீசர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. நாலாவது வசனம் சொல்லுகிறது, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். பிரியமானவர்களே, ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையை ஆண்டவருடைய ஞானத்தோடு அதை நாம் அணுக வேண்டும். சபையில் ரெண்டு குரூப், எபிரேயர்கள்னு ஒரு குரூப், கிரேக்கர்கள்னு ஒரு குரூப். இந்த ரெண்டு குரூப்புக்கும் இடையில மனஸ்தாபம், முறுமுறுப்பு உண்டாச்சு. இந்த முறுமுறுப்புக்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் வேற. எங்களுடைய விதவைகள் அன்றாடக விசாரணையில் சரியாய் விசாரிக்கப்படலை, உங்கள் விதவைகளுக்கு தான் இங்கே முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, எங்கள் விதவைகளுக்கு முக்கியத்துவம் இல்லைங்கிறது தான் பிரச்சனைங்க. இதை உலக ரீதியாக அணுகிறதா இருந்தால், சரிப்பா இனிமே எங்கள் விதவைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை உங்கள் விதவைகளுக்கும் கொடுத்துடலாம், அப்படி பேசி சமரசப்படுத்துறது தான் உலக பிரகாரமான தீர்வு. இந்த அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படிங்கும்போது அவர்கள் கண்டுகொண்ட ஒரு முக்கியமான காரியம், நாம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டோம். ஆனால் இங்கே நிலைமை, சபையை விட்டு யாரும் வெளியில் போக முடியல, அரசாங்கம் எதிராக இருக்குது, எல்லோரும் சபையிலே வந்து சபையை சமையல் வேலை நடக்கும் மூணு நேரம் மூணு நேரம் அசனச்சோறு நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த மாதிரி பணிகள் வரும்பொழுது அதில் போதகர்கள் தலையிடக்கூடாது. நாங்கள் போதிக்கிறதிலும் ஜெபம் பண்ணுகிறதிலும் தான் இருப்போம், இதை நீங்கள் பார்த்துக்கிடுங்கப்பான்னு சொல்லி அதற்கென்று ஒரு ஏழு பேரை நம்ம என்ன செய்யலாம், பரிசுத்தாவி பெற்ற நல்லவர்களை, சாட்சி உள்ளவர்களை நம்ம அதுக்கு நியமிக்கலாம்னு சொல்லி அப்படித்தான் அங்கே ஒரு கமிட்டி உருவாகிறது. அதை ஆவிக்குரிய ரீதியாய் அவர்கள் அதை தியானிக்கிறார்கள். நாம் கூட நம்முடைய சபைகள்லேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த பிரச்சனைகளை உலக பிரகாரமாய் நாம் போகும் பொழுது பிரச்சனை கூடிக்கிட்டே தான் போகுது. அது ஆவிக்குரிய ரீதியாய் நம்முடைய வேலை என்ன, எல்லாத்துலேயும் போதகர் தலையிடக்கூடாது. இன்றைக்கு போதகர்களாலேயும் சபை மக்களாலேயும் கமிட்டியாலேயும் பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை. யார் எல்லாரும் சொல்கிறதுலேயும் கொஞ்சம் உண்மை இருக்குது, எல்லாரும் செய்கிறதுலேயும் கொஞ்சம் தப்பு இருக்குது. இவங்க தான் தப்பு, இவங்க தான் சரின்னு சொல்ல முடியல இப்போ. காரணம், சபை தலைவர்கள் போதகர்கள் எல்லாவற்றிலும் போய் தலையிடும் பொழுது அங்கே பிரச்சனை பெருசாக. அது ஆவிக்குரிய ரீதியை இதை அணுகுவதற்கு சபை தலைவர்கள் போதகர்கள் தேவ ஆவியானவரால் அவர்கள் நிரப்பப்பட்டு தேவ ஞானத்தை பேசணும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய சபைக்காக நம்ம ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்கள் சபைகள் எல்லாமே ஆவிக்குரிய சபைகளாய் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு அது இப்படி வந்து நின்று கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய தலைவர்களாய் தேவ ஞானத்தை பெற்று பிரச்சனையை அணுகுவதற்கு எங்களுடைய சபை போதகர்களுக்கு நல்ல ஞானத்தை தார், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.